ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியலில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேணுகா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க டாக்டர் கிட்ட. அப்போ அந்த டாக்டர் கேட்குறாங்க, அங்கே நிலமெல்லாம் இப்போ ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரேணுகா சொல்கிறாங்க, என் மேலே மொத்தமாக டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மல்லிக்கு என் மேலே ரொம்பவே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த டாக்டர் சொல்கிறாங்க, மல்லியா அவளுக்கு டவுட் வந்தாக்க மொத்தமாக மாட்டிக்குவோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டர் கிட்ட ஃபோன் பேசி முடிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நல்ல பிள்ளையா வந்து உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் மல்லிக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. மல்லி மேலே உள்ள பாசத்தில் திரும்ப நானே உனக்கு இந்த பூவை வச்சு விட்றேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. மல்லியும் சந்தோஷமா வச்சு விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ரேணுகா ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இதை எப்படியாவது கெடுத்து விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி வந்து மல்லிகைப்பூவை பிடுங்கிக்கிறாங்க. இது எனக்கு தானே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறாங்க. விஜய்க்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம ரெண்டு பக்கட்டும் பேச முடியாதுன்னு அப்படியே அமைதியா நிக்கிறாரு. ரேணுகா சொல்றாங்க, எனக்கும் மல்லிக்கும் பாதி பாதி கட் பண்ணி நீயே வச்சு விட அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மல்லி சொல்றாங்க, எல்லாத்தையுமே ரேணுகாக்காகவே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ரேணுகா தலையிலேயே ம விஜயும் வச்சு விட்டுறாரு அந்த பூவை. இந்த பக்கம் பார்த்தா ராஜேஸ்வரி தூண்டினதுக்காக நிஷா மேடம் அவங்க அப்பா கிட்ட டெண்டர் வேலைலாம் எப்படிப்பா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கதிரேசன் சார் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு கதிரேசன் சார் சொல்றாங்க, அந்த வேலையை தாமா வெளியில அலைஞ்சிட்டு வரேன், ஏதோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு நிஷா மேடம் கேட்குறாங்க. அவங்க கேட்குறத பார்த்தோன்னே கதிரேசன் சாருக்கு ஒரு மாதிரி டவுட் ஆயிடுது. இவ எதுக்கு இப்படி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட்ல பார்க்கலாம். Thank you.